மாலை நேரம், சூரியன் மறையும் தருணம். தாத்தா திண்ணையில் அமர்ந்திருக்க கவினும் யாழியும் அவரிடம் ஓடி வருகிறார்கள்.
தாத்தா, நாளைக்கு பொங்கல் இல்லையா? ஏன் வீட்டுக்கு முன்னாடி எல்லாரும் பெரிய கோலம் போடுறாங்க? அப்புறம் அந்த பானையில ஏன் மஞ்சள் கட்டி தொங்க விடுறாங்க?
வாமா யாழி, வா கவின். இதெல்லாம் வெறும் சடங்கு இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நன்றி கடன் இருக்கு.
நன்றி சொல்றதா? யாருக்கு தாத்தா? நாம தானே கஷ்டப்பட்டு பயிர் செய்யறோம்.
அங்கதான் தப்பு பண்ற கவின். நாம உழைக்கலாம், ஆனா அந்த உழைப்புக்கு உயிர் கொடுக்கிறது யாரு? இதோ மேல பாரு, அந்த சூரிய பகவான். அவரோட ஒளியும் மேகம் தர்ற மழையும் இல்லைன்னா இந்த பூமி வெறும் தரிசு நிலமா இருக்கும். அதனாலதான் நாம அவருக்கு முதல்ல நன்றி சொல்றோம்.
மறுநாள் காலை முற்றத்தில் பொங்கல் பானை வைக்கப்படுகிறது. பால் பொங்கி வருகிறது.
கவின், யாழி, சீக்கிரம் ஓடி வாங்க, பானையை பாருங்க.
ஐயோ, பால் மேல வருது தாத்தா.
எல்லாரும் சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். தாத்தா, பால் பொங்குறதுக்கும் நாம சந்தோஷப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
பால் பானையிலிருந்து எப்படி வழிஞ்சு வருதோ அதே மாதிரி நம்ம வீட்டிலும் மகிழ்ச்சியும் தானியமும் செல்வமும் ததும்பி வழியணும்னு வேண்டிக்கிறோம் கவின. இதோ இந்த புது அரிசி என் நிலத்துல விளைஞ்சது. இது வெறும் சாப்பாடு இல்ல, இந்த மண்ணோட ஆசீர்வாதம்.
மறுநாள் மாட்டுப் பொங்கல் அன்று தாத்தா தன் காளைகளை குளிப்பாட்டிக் கொண்டிருக்கிறார்.
தாத்தா, மணிக்கும் கொம்புல ஏன் கலர் கலரா பெயிண்ட் அடிக்கீங்க? அதுக்கு திருஷ்டி போட்டு வேற வச்சிருக்கீங்களே.
மணி வெறும் மாடு இல்ல யாழி, என் உடன் பிறந்த தம்பி மாதிரி. நான் களைச்சு போய் நிற்கும்போது எனக்கு பதிலா நிலத்தை உழுது கொடுத்தது இதுதான். மனுஷங்க நமக்கு உதவி செஞ்சா நன்றி சொல்றோம். ஆனா வாய் பேச முடியாத இந்த ஜீவன்களுக்கு நன்றி சொல்ல இந்த ஒரு நாளை ஒதுக்கியிருக்காங்க நம்ம முன்னோர்கள்.
நிஜமாவே இந்த மாடு நீங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தலையாட்டுது தாத்தா.
நான்காம் நாள் அக்கம்பக்கத்தினர் வந்து தாத்தாவிடம் பொங்கல் கொடுத்து பேசுகிறார்கள்.
என்ன சோமு, பொங்கல் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? பேரன் பேத்திகள் வந்துட்டாங்க போல.
ஆமாங்க, இந்த சந்தோஷமே தனி.
தாத்தா, இத்தனை நாள் நான் பொங்கல்னா வெறும் லீவுன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, இது மண்ணுக்கும் மனுஷனுக்கும் மாடுகளுக்கும் இடையில இருக்கிற அன்பை சொல்ற திருவிழான்னு.
மிகச் சரியா சொன்ன கவின். உழைக்க தயங்காதே, கிடைச்சதுல நன்றி சொல்ல மறக்காதே. இதுதான் இந்த தமிழ் பொங்கலோட ரகசியம்.
கவினும் யாழியும் அன்று முதல் பொங்கலை வெறும் பண்டிகையாகப் பார்க்காமல் இயற்கையை மதிக்கும் ஒரு பாடமாகப் பார்க்கத் தொடங்கினார்கள்.
இவ்வளவு பயனுள்ள தகவலை தந்த டோரா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும் கவிஞர். அப்புறமா நண்பர்களே, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இன்னொருத்தங்க பார்க்க ஷேர் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.